சார்பாக உங்களை வரவேற்கிறோம். நமது அழைப்புக்கு இணங்கி நமது நாயகரை வருக வருக வரவேற்கிறோம். அவர்களுக்கு இப்பொழுது
45வது ஆலய பிரதிஷ்டை பண்டிகையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் வாலிபர்கள் இணைந்து நடத்தும் 6வது மின்னொலி கபாடி போட்டியை காண வருகை தந்திருக்கும் நாளைய நாங்குநேரி நாயகரும் நமது பக்கத்து கிராமத்தை சார்ந்த அருமையான திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட பொருளாளர் டாக்டர் எஸ் பால்ராஜ் அவர்களை அன்போடு எங்களுடைய கிராமத்தின் சார்பாகவும் அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம். இப்பொழுது அவர்களை வாழ்த்தி வரவேற்கும் வண்ணமாக எங்கள் மத்தியிலே அருமையான தங்கராஜ் அவர்கள் முன்னதாக வந்து அவர்களுக்கு இந்த அருமையான பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
டாஸ் மூங்கிலடி
சாமுவேல் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம்மத்திலே வருகை தந்திருக்கும் SAM Aruna Kalakkad வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கு நம் மத்தியிலே மோகன் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம் மத்தியிலே வருகை தந்திருக்கும் களக்காடு ஆறுமுகம் பத்மகிரி ஆறுமுகம் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நம்முடைய யாக்கோபு ஜெயபால் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். சரி சரி. மாவட்ட களக்காடு ஆறுமுகம் மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இப்பொழுது யாக்கோபு ஜெயபால் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக பி பால்ராஜ் மாவட்ட செயலாளர் உப்புரணியை சார்ந்தவர் அவர்களுக்கு நம் மத்தியிலே இருக்கின்ற அருமையான தவசுமணி தாவீது அவர்கள் முன்னதாக வந்து பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம் மத்தியிலே வருகை தந்திருக்கும் பத்மநேரி ஆறுமுகம் அவர்களை மாவட்ட செயலாளர் அவர்களை அருமையான ஜெபர்சன் அவர்கள் முன்னதாக வந்து வாலிபர் இளைஞர் அணிக்கு தலைவர் அவர்கள் முன்னதாக வந்து கௌரவப்படுத்துவார்கள்.
அடுத்தபடியாக இசக்கி முத்து வட்டார துணை தலைவர் நம்மத்திலே வந்திருக்கிற இசக்கி முத்து வட்டார வருவாரா? சரி. ஆண்ட்ரூஸ் RGBRS வட்டார தலைவர் அவர்களுக்கு நம்மத்திலே இருக்கின்ற அருமையான தங்கராஜ் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். ஆண்ட்ரூஸ் அவர்களுக்கு தங்கராஜ் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். மாதவன் நம்மத்திலே வந்திருக்கின்ற மாதவன் அவர்களுக்கு வட்டார செயலாளர் அவர்களுக்கு அருமையான கிளிண்டன் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக இசக்கி முத்து அவர்களுக்கு வட்டார துணை தலைவர் அவர்களுக்கு நம்மத்திலே ஸ்டார்லின் அவர்கள் முன்னதாக வந்து ஸ்டார்லின் தேவதுணை அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடையை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். மார்டின் சடைமான்குளத்து இளைஞர் அணிகளின் செயலாளரும் இளைஞர்களை உருவாக்குகிற அருமையான மார்டின் அவர்களுக்கு இப்பொழுது நம் மத்தியிலே ஆல்வின் அவர்கள் முன்னதாக வந்து இந்த பொன்னாடை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். ஆசிர் இடையன்குளம் ஆசிர் அவர்களுக்கு நம் மத்தியிலே இருக்கின்ற யாரு மாவட்ட பொருளாளர் டாக்டர் எஸ் பால்ராஜ் அவர்கள் முன்னதாக வந்து அவர்களை கௌரவப்படுத்தி இந்த பொன்னாடை அணிவிப்பார்கள்.
ஆகாஷ், இவ்வளவு நேரம் எல்லாருக்கும் மதிப்புகளை மைக்கில் வழங்கிய நம்முடைய பேச்சாளர் திரு ஆல்வின் டேனியல் அவர்களுக்கு நாளைய நாயகர் நாங்குநேரி நாயகர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நமது ஊரை சார்ந்த திரு அகஸ்டின் தங்கராஜ் அவர்களுக்கு நாளைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தங்கராஜ் அவர்கள்.
வெற்றி பெற்ற அணிகள் அனைத்தும் கிரவுண்டுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற அணிகள் அனைத்தும் கிரவுண்டுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திரு தர்மலிங்கம், மஞ்சுளை சார்ந்த திரு தர்மலிங்கம் வாழைக்கா பிசினஸ் அவர்களுக்கு நமது நாளைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தர்மலிங்கம் அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் அப் பண்ணுங்கம்மா.
இரண்டு அணியினரும் ஒழுங்காக வரிசையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றி பெற்ற அணிகள் கிரவுண்டு.
நம்ம நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி. நாட்டாம கையசஞ்சா மாச நாடு.